எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பஞ்சபாதக முறுபிறையேறி குஞ்சி கூவிடமத விழி பிளவத பங்கவான் முக முடுகிய நெடுகிய திரிசூலம் பந்தபாசமும் மருவிய கரகல மிஞ்சி நீடிய கருமுகில் ஒரு கொடு பண்பிலாதொரு பகடக முதுகினில் யமராஜ அஞ்சவே வரும் அவதரமதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனதடி புகழடிமை என் எதிரே நீ. அண்ட கோலகை வெடிபட இடிபட எண்டி சாமுக மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினிலியதுடன் வரவேணும். மஞ்சு போல் வளரலகமும் விலகிய ரஞ்சிதாமிருத வசனமும் நிலவென வந்த தூயவை முருவணமிரு புரை அளவோடும் மன்றவாரிஜ நயனமும் அழகிய குன்றவாரத மடமகள் தடமுலை மந்தராசலம் இசைதுயல் அழகிய வண்ணவாளா. சென்றொள் மாதிசை வடதிசை குடதிசை வென்று கீழ் திசை சகலமும் மிகழ் செய்து திகழ் வேணியர் பலதளி தொழுதுயர் மகமேரோ. செண்டு மோதினர் அரசருள் அதிபதி தொண்டராதியும் வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகர் இனிதுரை அமரர்கள் பெருமாளே.
எதிரே நீ வரவேணும்.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எழுபத்தி ஐந்தாவது பாடலின் பொருள் இது. ஐந்து பாதகமும் செய்பவரை தாக்கும் யமன் பிறைச்சந்திரன் போல் வெளுப்பும் வளைவும் உள்ள பற்களுடன், நெருப்பு போன்ற தலைமயிருடன், கொடிய விஷம் ததும்பும் கண்களுடன், குரங்கை போன்ற பயங்கர ஒளி கொண்ட முகத்துடன், விரைந்து செல்ல வல்ல நீண்ட திரிசூலத்துடன், கட்டுவதற்கான பாசக்கயிற்றை கொண்டுள்ள கையினனாக, மிகுந்த நீண்ட கரிய மேகம் போன்ற உருவத்துடன், அழகு இல்லாத ஒரு எருமையின் முதுகில் ஏறி வருகின்ற யமராஜன் யான் பயப்படும்படியாக வருகின்ற அந்த சமயத்தில் ஒப்பற்ற அடைக்கலமாய் தலைமுறை தலைமுறையாக உனது திருவருளை பெற விரும்பும் அன்பு கொண்டு உன் திருவடியை புகழும் அடிமையாகிய என் எதிரே நீ அண்டமுக வெடிபடவும் எடிபடவும் எட்டு திக்குகளும் மடமடவென்று முறியும்படியாகவும் நடனம் செய்யும் அந்த உக்கிரமான மயிலின் மேல் ஏறி அன்புடன் வர வேண்டும். கரிய மேகம்போல் வளர்ந்துள்ள கூந்தலும், மெல்லிய இன்பகரமான அமிர்தம் போன்ற பேச்சும், நிலவைப்போல் விளங்கும் பரிசுத்த வெண்மையான பற்களும், இரு செவிகளின் அளவும் ஓடுகின்ற நறுமணம் உள்ள தாமரை போன்ற கண்களும் உடையவளாக அழகுள்ள குன்றின் வாழும் வேடர்களின் இளம்பெண் வள்ளியின் பருத்த மார்பகங்களாகிய மந்தார மலையின் மீது தூங்கும் அழகிய கணவனே, தமிழ்மொழி விளங்கும் சிறந்த தெற்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசை, மேலான கிழக்கு திசை முதலிய திக்குகள் எல்லாவற்றிலும் போர் செய்து நிலவை அணித்த சடைமுடியராகிய சிவபெருமானுடைய பல கோயில்களையும் தொழுது உயர்ந்த பெரிய மேருமலையின் மீது செண்டை எறிந்த சக்கரவர்த்தியே, தொண்டர் முதலானோர் வழி வழி அடிமையாக இருந்து முக்தி பெற அருளிய திருச்செந்தூரில் இனிது வீற்றிருக்கும் தேவர் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.